நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, தடையை தாண்டி மாடு மேய்க்கும் போராட்டத்தை நிகழ்த்திய சீமான், சீமானை கடித்து குதறும் திராவிட பன்றிகள். அந்த திராவிட பன்றிகளுக்கு இந்த தம்பியின் சரியான கேள்விகளும் சில பதில்களும் இதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நண்பர்களே, அதுக்கு முன்னால இப்ப இடையில கொஞ்சம் விவசாய பணி அப்படிங்கறதுனால கொஞ்சம் என்னால காணொலியில் வந்து ஒரு வாரமா போட முடியல. பாத்தீங்கன்னா நமக்கு விதை வெங்காயம் வச்சிருந்தோம் பாத்தீங்களா, நம்ம வடகி காட்டுல தண்ணி பத்தாம போயிருச்சுங்க. அது எப்படி மழை வரும்னு பார்த்தோம், தொடக்கத்திலேயே மழை வரல. அதனால கேன்ல வந்து தண்ணி ரொம்ப குறைவா போயிருச்சு. அதனால இந்த தண்ணி வந்து வாய்க்கால்ல விட்டு பாய்ச்சோம் அப்படின்னா பாயாது அப்படிங்கிறதுக்கோசரம் பைப்பெல்லாம் வந்து சொருகி சொருகி பைப்பெல்லாம் மாட்டி வாய்க்கால்ல பைப்பை போட்டு அந்த மாதிரி தான் வந்து தண்ணி பாய்ச்சணும். அதனால கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்கிற தண்ணியை வச்சு பாய்க்க முடிஞ்சுது. எப்படியும் ஆடி 18 முடிஞ்சு மழை உறுதியா வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இருந்தோம். அதே மாதிரி ஆடி 18 முடிஞ்சு மறுநாள் வந்து நல்ல ஒரு மழை பெய்தது. அதனால இப்ப அந்த மழை பெய்ததுனால இனி வந்து தண்ணிக்கு பிரச்சனை கிடையாது. இனிமே வெங்காயம் வந்து விளைஞ்சிரும். அந்த ஒரு நம்பிக்கை, ஒரு திருப்தி இருக்கு. அதனால இப்படி தண்ணி பாய்க்கிற வேலை, அடுத்து பில்லு பிடுங்கிற வேலை, இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் வந்து ஒரு வாரமா காணொலி வந்து பெரிய முடியல. மீண்டும் இந்த ஒரு ரிலீஃப் அப்படிங்கிறது, ஒரு ஃப்ரீ அப்படிங்கிறது போய் கிடைச்சிருக்கு. மீண்டும் இந்த காணொலி மூலமா உங்களை வந்து சந்திக்கிறேன். சரி நண்பர்களே, வாங்க இப்ப நேரா காணொலிக்குள்ள போலாம். அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் கடந்த ஆகஸ்ட் 3ஆம் தேதி தேனியில மாடு மேய்க்கும் போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருந்தாங்க. அது வந்து ஆயிரக்கணக்கான மாடுகளோட அந்த மாடு மேய்ப்பரோட வந்து போயிருந்தாங்க. அப்ப அண்ணன் சீமானை வந்து வழிமறித்து அங்க வந்து தடுப்புகள்லாம் அமைத்து அந்த காவல்துறை வந்து வாக்குவாதம் செய்தாங்க. அதுல அண்ணன் சீமான் வந்து தரமான சில கேள்வி எல்லாம் கேட்டாங்க. ஏற்கனவே அண்ணன் சீமான் அவர்கள் மாடுகளை எல்லாம் திரட்டி மாடுகளுக்கு முன்னால வந்து பேசியிருந்தாங்க. அது மிகப்பெரிய ஒரு விமர்சனமாக பேசப்பட்டது. அப்புறம் இந்த மாடு மேய்க்கும் போராட்டம், இப்படி இந்த இரண்டு நிகழ்வையும் பார்த்து நமது தமிழ் தேசியர்கள் வந்து இது மிகப்பெரிய அளவில் கொண்டாடுறாங்க. உண்மையிலேயே இது வந்து வியப்பான ஒரு நிகழ்வாக தான் பாக்குறாங்க. ஆனா இப்படி ஒரு அரசியல்வாதியா, இன்னைக்கு மனிதருக்கான அரசியல் இன்னைக்கு ஒழுங்கா பேசாத இந்த அரசியல்வாதிக்கு மத்தியில இப்படி மாடுகளுக்கும் அரசியல் பேசுகிறாரே, அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை பேசுகிறாரே என்று வியந்து பார்க்கக்கூடிய இதே சூழ்நிலையில தான் என்னது மாட்டுகளா அரசியல் பேசுறாரா, என்ன மாடுகளா வைத்து மாநாடு நடத்துறாரா, என்ன மாடு மேய்க்க போகிறாரா அப்படின்னு சில திராவிட பன்றி கூட்டங்கள் கதறிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அந்த திராவிட பன்றிகளுக்கு நமது சில தரமான கேள்விகளையும் கேட்கணும் இல்லையா? இப்ப அதுல ஒரு திராவிட பன்றி, ஒரு லேடி திராவிட பன்றி, அது என்ன பேசியிருக்கு அப்படிங்கிறத முதல்ல பாருங்க. இதுல வந்து ஒரு 3 திராவிட பன்றிகளை பத்தி தான் பார்க்க போறோம். நிறைய திராவிட பன்றிகள் வந்து உரிமைகள் தான் இருக்கு. நாம வெறும் இந்த 3 திராவிட பன்றிகளுக்கு மட்டும் பதில் சொல்ல போறது கிடையாது. இந்த 3 பேருக்கு பதில் சொல்றது மூலமா ஒட்டுமொத்த திராவிட பன்றிகளுக்கும் நம்ம சொல்லக்கூடிய பதில் தான் இது. முதல்ல இந்த 3 திராவிட பன்றிகளும் என்ன மாதிரி பேசி வச்சிருக்கு அப்படிங்கிறத முதல்ல பாருங்க. அதன் பிறகு எனது கேள்வி என்ன, எனது பதில் என்ன அப்படிங்கிறத பின்னால பார்ப்போம்.
இந்த மூணு பேத்துல சூர்யாவுக்கும் சோஷியலுக்கும் மட்டும்தாமே சம்மந்தம் இருக்கு. அவரு தான் அகரம் அப்படின்னு ஒரு ஃபவுண்டேஷன் ஆரம்பிச்சாரு. பட் இவங்க ரெண்டு பேரும் பண்றதுக்கு பேரு சோஷியல் என்ஜினியரிங். இந்த சோஷியல் என்ஜினியரிங் அப்படிங்கிறது சமூகத்தை பில்ட் பண்றது இல்லைங்க மேடம், சமூகத்தை பால்படுத்துறது.
ஒரு மாடுக்காக ஷூ போட்டு போனல, நீ ஷூ போடக்கூடாதுன்னு சொல்ல, நீ டிஷர்ட் போடக்கூடாதுன்னு சொல்ல, நீ போட்டியே. அந்த மாட்டை உண்மையாக மேய்க்கிறவங்க அந்த மக்கள், அந்த ஊரை சேர்ந்தவங்களுக்கு டிஷர்ட் வாங்கி கொடுத்தியா? என்ன இருக்கு? ஒரு 300 ரூபா இருக்கும் ஒரு டிஷர்ட்டு. ஒரு 15 பேர் தான் வந்தாங்க அங்கே. ஒரு 15 டிஷர்ட் வாங்கி கொடுக்க முடியாதா? நீ மட்டும் டிஷர்ட்டு ஷூ எல்லாம் போட்டுக்கிற, பக்கத்தில் இருக்கிற சட்டையே இல்லாமல் இருக்கிறாரு, அவருக்கு சட்டை வாங்கி கொடுக்கல. எங்க பாரம்பரிய உடைங்க அது. அவர் அப்படிதான் இருப்பார், அவர் அப்படியே இருப்பார், இவங்க இப்படி இருப்பாங்க.
மாடு மேய்க்கிறவங்க அப்படி இருக்கணுமா? இவர் மட்டும் இப்படி இருப்பாரா? அப்போ மாடு மேய்க்கிற காஸ்டியூம் அதுனா நீங்க ஏன் அந்த காஸ்டியூம் போடல? இல்லை நீங்க போடுற மாதிரி மாடு மேய்க்கலாம்னா ஏன் அவங்களுக்கு வாங்கி தரல? அவங்க போட மாட்டாங்கன்னா போட சொல்ல வேண்டியதானே, ஷூ போடுங்க. மாடு தார் ரோட்டில் ஓடுது, நம்மளும் தார் ரோட்டில் நடக்கிறோம். நான் ஷூ போட்டுன்னு சொகுசா வரேன், நீங்களும் போட்டுங்க. போடலன்னா வற்புறுத்தி போட வைங்க.
மாடல்ல மற்றையவை. ஆக்சுவலா இந்த தலைப்பை வந்து மாத்தி இருக்கணும். மாடல்ல மற்ற ஆமை அப்படின்னு மாத்திருக்கணும். ஆனா திருவள்ளுவர் அப்படி எழுதல. அவர் மாடல்ல மற்ற எவை அப்படின்னு தான் எழுதியிருக்காரு. புலிகள் தலைவர் பிரபாகரன் அவர்கள் கூட நெருக்கமாக இருந்த அண்ணன் கொளத்தூர் மணி அவர்களோ, அண்ணன் கூராமசன் அவர்களோ, ஐயா ஆறுமுகம் அவர்களோ, இவங்கெல்லாம் சொல்லாமல் இருக்கும் பொழுது நீ மட்டும் இவ்வளவு கதைகள் சொல்றீங்கன்னு நம்ம கேள்வி கேட்கும் பொழுது கேள்வி கேட்டு வெளியேறோம். அப்பதான் அண்ணன் யோசிக்கிறாரு, ரைட்டு, இதுக்கு மேல இவங்க கிட்ட நம்ம பேசி பிரயோஜனம் இல்லை, அதனால எதிர்த்து கேள்வி கேட்காத ஒருத்தட்ட நம்ம இனிமே பேசி ஆகணும். அப்ப என்ன பண்ணலாம்? அப்ப மாட்டை கூப்பிடு. எல்லா ஊர்லயும் ஒரு குடிகார பையன் இருப்பான், பார்த்துருக்கீங்களா? போதையை போட்டு இந்த மாதிரி ஏதாவது ரப்சர் கொடுத்துட்டு இருப்பான். தயவு செய்து எப்பா இவன் தொலைஞ்சா போதும் பாம்பாங்க ஊர்ல. அந்த மாதிரி எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, தயவு செய்து அவனை தடுக்காதீங்க, இது இந்த அரசாங்கம் கொஞ்சம் உதவி பண்ணுங்க, அவனை தயவு செய்து காட்டுக்குள்ள அனுப்புங்கன்ற. என்னடா இது, இப்படி ஒரு பைத்தியம் ஊர்ல தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. மாடுகளை கட்டி போட்டு அந்த மாடுகளுக்கு ஓட்டுரிமை வேண்டும்னு கையை விரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு மாடுகிட்ட போய் சரி ஓட்டுரிமை வேணும்னாக்கா எப்படிடா அது போய் ஓட்டு போடும், அது எப்படி மை வைப்பாங்க, அது என்ன சின்னம்னு தெரியும். மாடுகளுக்கு ஓட்டுரிமை வாங்கிட்டு நைஸா இவன் போய் ஓட்டை போட்டு வந்தான்னு பாக்குறான்.
என்ன நண்பர்களே, இந்த மூன்று திராவிட பன்றிகள் பேசினதை பாத்தீங்களா? அதுல முதலாவதாக ஒரு திராவிட பன்றி, இந்த லேடி திராவிட பன்றி பேசினதை நீங்க பாத்திருப்பீங்க. அதுல ஒரு கரும்பலகையில மூன்று பெயர்களை வந்து எழுதி போட்டு அதுல முதல்ல வந்து விஜய், இரண்டாவதா சூர்யா, மூன்றாவதா எஸ்பிஎஸ்ன்னு போட்டிருந்தாங்க. அந்த எஸ்பிஎஸ்க்கு விளக்கம் என்னன்னு தெரியுங்களா? நான் வந்து ஷார்ட்ஸ்ல இருந்து அந்த வீடியோ எடுத்ததுனால உங்களுக்கு வந்து அதை பற்றின வேற எதுவும் தெரியாது. அதாவது எஸ்பிஎஸ் அப்படின்னா சில்லறை பையன் சீமான் அப்படிங்கிறது தான் அதுக்கு விளக்கம். அந்த லேடி திராவிட பன்றி சொன்ன விளக்கம் வந்து அதுதான். அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, அகரம் சூர்யா இருக்காரு பாத்தீங்களா, அவரு மட்டும் தான் வந்து அகரம் ஃபவுண்டேஷனை வச்சு இன்னைக்கு நிறைய சேவையெல்லாம் பண்றாங்க. அப்புறம் இந்த விஜயை பத்தி சொன்னாங்க. அதை பத்தி விஜய் பத்தி சொன்னது நமக்கு தேவையில்லை. அவர் வந்து 2026 ஒரு முதல்வர் கனவோட இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் பண்ணாங்க. அதை பத்தி நமக்கு தேவையில்லை. அடுத்து இந்த எஸ்பிஎஸ்க்கு விளக்கம் சொல்லிட்டு ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. எஸ்பிஎஸ்னா என்னது? சில்லறை பையன் சீமான். என்ன பண்றாராம் அப்படின்னா சோசியல் என்ஜினியரிங் பண்றாராம். எப்படிப்பட்ட சோசியல் என்ஜினியரிங் அப்படின்னா, இந்த தமிழ்நாட்டை இந்த சமுதாயத்திலிருந்து சீரழிக்கக்கூடிய வேலையை வந்து பாத்துக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி உரிமையில பேசுது இந்த திருட்டு திராவிட பன்றி. அப்புறம் இந்த லேடி திராவிட பன்றி என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த சில்லறை பையன் சீமான் இப்படிதாங்க இன்னைக்கு வந்து மாடு மேய்க்க சொல்லுவான், அப்புறம் வந்து பனைமரம் ஏற சொல்லுவான், அப்புறம் விவசாயம் பார்க்க சொல்லுவான். இந்த மாதிரி தாங்க நாங்க எல்லாம் படிச்சு இப்பதான் முன்னேறிட்டு வந்துட்டு இருக்கோம். எங்கெல்லாம் வந்து திரும்பியும் வந்து கற்காலத்துக்கே வந்து கொண்டு போயிட்டு இருக்கான், திரும்ப எங்களை வந்து குலக்கல்வி அந்த வழிமுறைக்கு கொண்டு போயிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி உரிமையில பேசுது. இந்த திராவிட பன்றிக்கு பதில் சொல்லுவோம். அடுத்தது ரெண்டாவதா அந்த தொப்பி போட்ட இந்த திருட்டு திராவிட பன்றி அவன் என்ன பேசிருக்கான் அப்படிங்கிறது நீங்க பாத்திருப்பீங்க. அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் மாடு மேய்க்கும் போது ஷூ போட்டு போறாராம், நல்லா டி ஷர்ட் போட்டு போறாராம். அப்ப பக்கத்துல ஒருத்தர் மாடு மேய்க்கிறவர் வராரு பாத்தீங்களா, அவர் வந்து வெறும் துண்டோட தான் போறாராம், வெறும் உடம்போட தான் வராராம். அப்ப அவருக்கும் வந்து ஒரு துணி வாங்கி கொடுத்துருக்கலாமே, ஒரு டி ஷர்ட் வாங்கி கொடுத்துருக்கலாமே, ஒரு செப்பல் வாங்கி கொடுத்துருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கரிசனத்தோட பேசுது இந்த திருட்டு திராவிட பன்றி. ஏப்பா, உங்க ஆட்சியில ஒரு திமுக கவுன்சிலர் உங்க கட்சியில இருந்து ஜெயித்த அந்த திமுக கவுன்சிலருக்கே வந்து உட்காரத்துக்கு இடம் கொடுக்கல. முதல்ல அதை என்னன்னு கேளுங்கப்பா. திமுகவுல எவ்வளவு அட்டூழியங்கள், எவ்வளவு முறைகேடுகள் நடந்துட்டு இருக்கு, அதை பத்தி எல்லாம் வாயை திறக்க மாட்டேன். ஆனா சீமானை பற்றி பேசுறதுனா மட்டும் வாயை திறந்துக்கிட்டு வந்துடுற. என்னடா இது, எல்லாம் திருட்டு திராவிட பைத்தியமே. இப்ப இந்த திருட்டு திராவிட பன்றிகளுக்கு என்ன ஒரு வைத்தெரிச்சல் அப்படின்னா, சீமான் வந்து ஷூ போட்டுக்கிட்டு டி ஷர்ட் போட்டுக்கிட்டு மாடி மேய்க்க போயிட்டாருங்க. அதுதான் இப்ப இவங்களுக்கு பிரச்சனை. டேய் திராவிட பன்றி, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு ஷூ போடல, அவர் அப்ப இருந்து ஷூ போட்டுக்கிட்டு தான் இருக்காரு. ஏன்னா ஒருத்தர் வந்து ஒருத்தருக்கு ஒரு பழக்கம் வழக்கம் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கு. அவர் அப்ப இருந்தே ஷூ போட்டுட்டு இருக்காரு. அதனால இப்பயும் ஷூ போட்டுட்டு மாடி மேய்க்க வந்திருக்காரு. அந்த பெரியவர் வந்து அந்த மாடு மேய்க்கக்கூடிய அந்த பெரியவர் வந்து அவருக்கு அந்த செப்பல், அந்த காலணி அணியக்கூடிய அந்த பழக்கம் இல்லை அப்படிங்கிறதுனால அவர் வந்து போடல. வற்புறுத்தி போடு போடுங்கிற என்னத்தை வற்புறுத்தி போடுறது? அவருக்கு வந்து ஒரு பழக்கம் போடுற பழக்கம் இல்லை அப்படிங்கும் போது எப்படி போய் வற்புறுத்துவ? உனக்கு ஒரு தான் ஒரு விஷயம் பிடிக்காது அப்படின்னா உன்னை வந்து வற்புறுத்தி உன்னை செய்ய சொன்னா நீ செய்வியா? அது வந்து எப்படி அது சரியா இருக்கும்? ஏண்டா திருட்டு திராவிட பன்றி நாய. அப்புறம் மூணாவதா ஒரு திராவிட பன்றி, அதான் கஞ்சா குடிக்க மேனர் இருக்கான் பாத்தீங்களா, அவனுக்கு என்னமோ ஒரு மேடை கிடைச்சிருச்சு, ஒரு மைக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுல ஏறி என்னமோ கதை விட்டுட்டு இருக்கான். அதாவது அந்த கஞ்சா குடிக்க மேனர் என்ன சொல்றான் அப்படின்னா, இன்னைக்கு சீமானுடைய பேச்சையெல்லாம் இந்த நிக்கையில புட்டு புட்டு எல்லாம் அம்பலப்படுத்துறதுனால இன்னைக்கு இப்ப நம்ம கதையை வந்து யார்கிட்ட சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சீமான் வந்து தடுமாறி, சரி நம்ம கதையெல்லாம் ஒரு மனுஷன்கிட்ட பேசினதானே அந்த மனிதர்கள் வந்து திரும்பி எதிர்த்து நம்ம கேள்வி கேட்கறாங்க, நம்ம கதையெல்லாம் வந்து தோல்விச்சு காட்டுறாங்க, அதனால நம்மளை எதிர்த்து யாரும் கேள்வி கேட்காத ஒருத்தர்கிட்ட வந்து நம்ம கதையை வந்து சொல்லணும் அப்படின்னு நினைச்சுதான் மாடுகளின் மாநாடு போட்டாராம். மாடுகளுக்கு முன்னால பேச ஆரம்பிச்சாராம். எப்படி ஊட்டுது பத்தி அந்த திருட்டு திராவிட பண்ணி. அப்புறம் என்ன சொல்றான், மாடுகளுக்கு ஓட்டுரிமை வேணும்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கேக்குறாராம். இதை வந்து நக்கல் பண்ற மாதிரி பேசுறான். மாடுகளுக்கு வந்து மேய்ச்சல் இல்லாம, மாடுகள் மேயறதுக்கு வழி இல்லாம மாடுகள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கு. அப்ப அந்த மாடுகளின் இடத்துல இருந்து அந்த மாடுகளின் குரலாகத்தான் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அந்த பேச்சை வந்து பேசியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு மாடுகள் இந்த அளவுக்கு கஷ்டப்படுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த மேய்ச்சல் இல்லாததுதான் காரணம். அப்ப இந்த மாடு என்ன நினைக்குது அப்படின்னா, எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வழிவகை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தலைவன் வந்து எனக்கு வேணும் அப்படின்னு நினைச்சுதான். அப்ப இதையெல்லாம் கண்டுகொள்ளாத இந்த திமுக அரசு வந்து காரி உமிழ்ற மாதிரி தான் அந்த மாடு வந்து பேசுவதாக அந்த அண்ணன் சீமான் வந்து அந்த இடத்துல பேசியிருப்பாங்க. அப்ப எங்களுக்கு ஓட்டுரிமை கொடுத்தா எங்களுக்காக பேசக்கூடிய ஒருத்தருக்கு நாங்க ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து ஒரு இயல்பா ஒரு யதார்த்தமா வந்து பேசியிருப்பாங்க. இந்த முட்டா பைய மக்களுக்கு தான் யாரு வந்து சரியான தலைவன், யார் தங்களுக்கானவன் அப்படிங்கறத தெரியல, எது கொஞ்சம் கூட அறிவே இல்ல. ஆனா எங்களுக்கு அந்த ஓட்டுரிமை இருந்ததுன்னா நாங்கள் எங்களுக்கான ஒரு சரியான தலைவன் வந்து தேர்ந்தெடுப்போம் அப்படிங்கிற மாதிரி மாடுகள் வந்து சொல்வதாக அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பேசியிருப்பாங்க. இதை வந்து நம்ம நக்கல் பண்ற மாதிரி பேசுறான் அந்த புருடா மைனர். சரிங்க நண்பர்களே, ஒட்டுமொத்தமா இந்த மூன்று திராவிட திருட்டு பன்றிகளுக்கு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்தமா கதறக்கூடிய எல்லா திராவிட திருட்டு பன்றிகளுக்கும் நான் சொல்லக்கூடிய பதில் என்ன அப்படின்னா, இனிமே சொல்றீங்கல்ல நாங்களாம் வந்து படிக்கணும் படிக்கணும், நாங்களாம் அப்பெல்லாம் படிக்காம இருந்தோம், இப்ப இன்னைக்கு வந்து படிச்சுக்கிட்டு இருக்கோம், நாங்க வந்து டாக்டர் ஆகணும், நாங்க வந்து இன்ஜினியர் ஆகணும், நாங்க வந்து அப்படி ஆகணும் இப்படி ஆகணும் சொல்றீங்கல்ல, எல்லாருமே டாக்டர் ஆகி என்ன பண்ணுவீங்க? அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஏற்கனவே இந்த கேள்வி கேட்டிருப்பாங்க. எல்லாருமே டாக்டர் ஆயிட்டா என்னதான் பண்ணுவீங்க? எல்லாருமே இன்ஜினியர் ஆயிட்டா இந்த சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவீங்க? இந்த சாப்பாடு எங்க இருந்து வரும்? இப்ப நான் கூட இந்த விவசாயத்தை விட்டுட்டு நான் வந்து டாக்டர் ஆயிடுறேன், இன்ஜினியர் ஆயிடுறேன், எல்லாருமே இந்த மாதிரி நினைக்கிறாங்க. எல்லாருமே டாக்டர், எல்லாருமே இன்ஜினியர், இந்த மாதிரி எல்லாருமே அந்த மாதிரி ஆயிட்டா இப்ப சாப்பாடு எங்கிருந்து ராசா வரும்? திருட்டு திராவிட பண்ணீங்களா? சாப்பாடு எங்கிருந்து வரும்? யார் உற்பத்தி பண்ணுவா? என்ன ஃபேக்டரியில இருந்து உற்பத்தி ஆகி வருமா?
கொஞ்சமாவது உங்களுக்கு மூளை இருக்குதா? உடனே மாடு மேய்க்கணும் அப்படின்னா, உடனே விவசாயம் பண்ணணும் அப்படின்னா, உடனே ஆடு மேய்க்கணும் அப்படின்னா, இது என்னமோ ஒரு குலத்தொழில், இது வந்து ஒரு RSS agenda, இதுல வந்து பிற்போக்குத்தனம். ஏண்டா விவசாயம் பண்றது ஆடு மாடு மேய்க்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு பிற்போக்குத்தனமா? இதுல வந்து கற்காலத்துக்கு கொண்டு போறதா? ஏண்டா திருட்டு திராவிட பண்றீங்களா? உங்களுக்கு வந்து ஆடு மாடு மேய்க்கிறது அவமானம், விவசாயம் பண்றது அவமானம், பனைமரம் ஏறுறது அவமானம், இதெல்லாம் பாக்குறீங்கல்ல. அதே மாதிரி சாப்பிடுறதும் அவமானம்னு நினைச்சிட்டு போங்கடா. இனிமே சாப்பிடாதீங்க, இனிமே சாப்பிடாதீங்க, பால் குடிக்காதீங்க, டீ குடிக்காதீங்க, எதுவுமே வந்து பண்ணாதீங்க. சரிங்க நண்பர்களே, இனிமே இந்த திருட்டு திராவிட பன்றிகள் சீமான் வந்து எங்களை மாடு மேய்க்க சொல்கிறார், எங்களை வந்து பனைமரம் ஏற சொல்கிறார், விவசாயம் பார்க்க சொல்கிறார், அந்த மாதிரி சொல்லிட்டு இந்த மாதிரி விமர்சனம் வச்சாங்கன்னா நம்ம கேட்கக்கூடிய முதல் கேள்வி என்ன அப்படின்னா, இனிமே சாப்பிடாதீங்க, பால் குடிக்காதீங்க, எப்படி பட்டினியே கிடந்து சாவுங்க அப்படிங்கிற ஒரு பதிலை தான் நம்ம வந்து சொல்ல வேண்டிய ஒரு இடத்துல இருக்கோம். அந்த மாதிரி சொன்னாதான் அது கொஞ்சமாவது உரைக்குதா அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கணும். அதெல்லாம் கொஞ்சம் கூட மூளை இருந்தா தானே உரைக்கும். இருந்தாலும் நாம் தமிழ் கட்சியினுடைய கொள்கை அப்படிங்கிறது அனைத்து உயிர்களுக்குமான ஒரு கொள்கை. அண்ணன் சீமான் அவருடைய கருத்து அப்படிங்கிறது என் அனைத்து உயிர்களுக்குமான ஒரு கருத்து. அதனால நண்பர்களே, நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறுவதற்கும் அண்ணன் சீமான் அவர்கள் வெற்றி பெறுவதற்கும் நம்ம களத்துல வந்து எந்த மாதிரி செயல்படணுமோ, எப்படி செயல்படணுமோ அதை வந்து நம்ம நிச்சயம் செயல்படுவோம், வெற்றி பெற வைப்போம். சரிங்க நண்பர்களே, இந்த தருணத்துல இந்த தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ளதான் இந்த காணொலி. மீண்டும் மருத்துவ பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.